நீங்கள் மறுபடியும் கட்டப்படுவீர்கள் என்னும் இந்த நிகழ்ச்சிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். இந்த நாள்ல நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் செபிக்க விரும்புகிறேன். நீங்களும் என்னோடு இணைந்து இந்த வசனத்தை தியானியுங்கள். ரோமர் 8வது அதிகாரம் 26ஆம் வசனம். அந்தபடியே ஆவியானவர் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாங்கள் நினைக்கிறோம் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் செய்கிற ஜெபங்கள் எல்லாம் ஆண்டவர் கேட்கிறார் என்று. ஆம், ஆண்டவர் கேட்கிறார் தான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நாம் ஏற்றபடி ஜெபிக்க வேண்டியது இன்னது என்று எங்களுக்கு தெரியாதாம். நாங்க எங்களோட வாழ்க்கைக்கு தேவையான அநேகத்தை குறித்து, எங்களோட ஊழியத்துக்கு தேவையானவர்களை குறித்து, சபைக்கு தேவையானவர்களை குறித்து நாங்க ஜெபிப்போம். ஆனால் ஏற்றபடி ஜெபிக்க வேண்டியது சபைக்கு இன்னது என்று எங்களுக்கு தெரியாதாம். எங்களோட குடும்பத்துக்கு, எங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைக்கு ஏற்றபடி, அதாவது மிக முக்கியமாய் ஜெபிக்க வேண்டியது இன்னதென்று மனிதனுடைய அறிவுக்கு எட்ட முடியாததாய் இருக்கிறதா. காரணம் என்னவென்றால், முதலாவது பிதாவுடைய சித்தம் அந்த காரியத்துல இன்னதென்று நாங்கள் அறிய முடியாம இருக்கோம். இரண்டாவது, சாத்தான் ஒரு தந்திரமான வஞ்சக திட்டத்தை வைத்திருக்கலாம், அதை உடைக்க வேண்டும். மனித ஆசையில விருப்பத்தில் ஒரு திட்டத்தை நாங்கள் போட்டிருக்கலாம், அல்லது பிறருடைய விருப்பத்தில் நாங்கள் ஒரு திட்டத்தை நிறைவேற்ற விரும்பியிருக்கலாம். இவைகள் எல்லாம் என்ன செய்கிறதென்றால், நாம் ஏற்றபடி ஜெபிக்க வேண்டியது இன்னதென்று அறியாமல் எங்களை மாற்றக்கூடியதா இருக்கு. ஆனா பிதாவுடைய சித்தத்தின்படி நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறார் என்றால், எங்களுக்குள்ள இருந்து வாக்குக்கு அடங்காத பெருமூச்சுகளோடு எங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. சில நேரங்கள்ல நாங்க அந்நிய பாஷையில பேசிட்டோம் அப்படின்றோன்னே எல்லாம் முடிந்தது என்று நினைக்கிறோம். அந்நிய பாஷைகள்ல ஜெபிக்கிறதுல ஒரு ஆசீர்வாதம் இருக்குத்தான். அதாவது அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்குத்தானே பக்தி விருத்தி உண்டாகும்படி பேசுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அந்நிய பாஷையில நாங்க பேசிக்கொண்டு போகும்போது ஆவிக்குள்ளாகிற ஒரு சூழ்நிலை வரும். அப்பொழுது நீங்கள் இதுவரையும் பேசாத பாஷைகள், நீங்க அறியாத புதிய பாஷைகள், நபமான பாஷைகள் அல்லது பற்பல பாஷைகள் அல்லது தூதர்கள் பாஷைகள் அல்லது ஏதோ ஒரு பாஷை உங்களுக்குள்ள உருவாகும். அந்த பாஷையில நீங்க பேச ஆரம்பிக்கும் போது உங்களை அறியாமல் பரிசுத்த ஆவியானவர் உங்களை நாவை பிடித்து உங்களுடைய சிந்தையை மாற்றி ஆவிக்குரிய சிந்தையில உங்களை கொண்டு போய் தேவனுடைய சித்தம் மாத்திரம் உங்களோட வாழ்க்கையில அல்லது குடும்பத்தில அல்லது ஊழியத்தில சபையில நிறைவேற வேணும் என்று அவர் விண்ணப்பம் பண்ணுவார். அல்லது சாத்தான் ஒரு திட்டம் வைத்திருந்தால் அதை உடைக்கும்படி அவர் விண்ணப்பம் பண்ணுவார். அல்லது மனித திட்டங்கள் நிறைவேறக்கூடாது, தேவ திட்டம் மாத்திரம் நிறைவேற வேண்டும் என்று அவர் விண்ணப்பிக்க கூடும். அவர் எதற்காக ஜெபிக்க விரும்புகிறார்? அல்லது இன்னொரு பரிசுத்தவானுக்காக ஜெபிக்க விரும்புகிறாரா? இன்னொரு ஒரு சகோதரிக்காக ஜெபிக்க விரும்புகிறாரா? அல்லது வருங்காரியம் ஒன்று இப்படி இருக்கிறது, அதை சத்துரு கொண்டு வருகிறார், அதை தடுக்க வேண்டும் என்று ஜெபிக்க விரும்புகிறாரா? எது என்றது எங்களுக்கு தெரியாம இருக்கிறது. ஏற்ற வேளையில ஜெபிக்க வேண்டியது. ஆதலால் ஏற்ற வேளையில நாங்கள் ஜெபிக்க வேண்டியது இன்னதென்று தெரியாம இருக்கிறபடினால பரிசுத்த ஆவியானவரோடு சேர்ந்து நாங்கள் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கு தானே பக்தி விருத்தி உண்டாகும்படி பேசுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அதை கிரேக்க மொழியில அந்த பக்தி விருத்தி என்றதுக்கு பாவிக்கப்படுகிற சொல் ஒய்கோடோமியோ என்று சொல்லா இருக்கிறது. அது ஆங்கிலத்தில் to be a house builder என்றதை குறிக்கிறது. ஒரு கட்டடத்தை, ஒரு வீட்டை கட்டுகிறதுக்கு ஒப்பானதாய் அது பாவிக்கப்படுகிறது பக்தி விருத்தி. அதாவது உங்களோட வாழ்க்கையில சமாதானம் இல்லை, வியாதியா இருக்கலாம், துக்கமா இருக்கலாம், பிரச்சனையா இருக்கிறீங்க, இதுக்கு மேல என்னால முடியல, எழும்பவே முடியல வாழ்க்கை ஆவிக்குரிய ஜீவியத்துல, ஊழியத்துல, சபையிலன்னு நீங்க நினைக்கலாம். அந்த நேரத்துல தான் நீங்க ஆவியானவரோடு சேர்ந்து ஜெபிக்கும் போது அவர் உங்களுக்காகவும் ஜெபித்து அவரும் ஏற்றபடி ஜெபிக்க வேண்டியது இன்னதென்று நாங்கள் அறியாம இருக்கிறபடினாலும் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு ஆவியானவர் வேண்டுதல் செய்வார். அப்பொழுது நீங்க அந்நிய பாஷைகளை பேசும் போது ஒரு வெறும் நிலத்துல, பாழான ஒரு நிலத்துல ஒரு 5 மாடி கட்டடத்தை கட்டி எழுப்பி ஒரு பெரிய பில்டிங்கை நீங்க பார்க்கும்போது எப்படி ஆச்சரியப்படுவீங்களோ அப்படியாய் சமாதானத்தை, சந்தோஷத்தை, சுகத்தை, பலத்தை, ஜீவனை ஆவியானவர் கட்டி எழுப்புவார் உங்களுக்குள்ள. நீங்க ஒரு 5 நிமிஷம் ஜெபித்து பாருங்க, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அந்நிய பாஷையில. திரும்ப 10 நிமிஷம் ஜெபிச்சு பாருங்க, கொஞ்சம் உங்களோட துக்கம் விலகுற மாதிரி இருக்குமா? ஆனா முழுவதும் விலகாது. ஆனா ஒரு 15 நிமிஷம் தொடர்ச்சியாய் அந்நிய பாஷைகளிலே ஜெபிச்சு பாருங்க, ஆவிக்குள்ளாக்கப்படுவீங்க. அப்பொழுது ஆவியானவர் உங்களுக்காய் விண்ணப்பம் செய்கிற பகுதிக்குள்ள கொண்டு போவார். அப்பொழுது 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஜெபம் பண்ணி முடிச்சிட்டு பாருங்க, ஒரு 5 மாடி கட்டடம் கட்டி எழுப்பப்பட்டது போல உங்களுக்குள்ள தேவ பக்தி, அதாவது ஒய்கடோமிங்கிற வார்த்தை ஒரு மனிதன் கட்டடத்தை கட்டி எழுப்புவதற்கு ஒப்பாய் உங்களுக்குள்ள சமாதானம் கட்டப்பட்டு எழும்பி இருக்கும், சுகம் கட்டப்பட்டு எழும்பும். இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே செய்ய விரும்புகிறார். ஆகவே பரிசுத்த ஆவியானவரோடு சேர்ந்து நாங்கள் ஜெபிக்க பழக வேணும். ஆவியானவர் எங்களுக்காய் விண்ணப்பம் செய்ய விட்டு கொடுக்க வேண்டும். அப்படியாய் நாங்கள் ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானவருடைய ஜெபத்தை பிதா உடனடியாக கேட்பார். உடனடியாய் கேட்டு அதுக்குரிய பதிலை பிதா தந்தருளுவார். ஆதலால் ஆவியானவருடைய அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான். அதை மற்ற ஒருவனும் அறியான். பிசாசுக்கும் புரியாததாய் இருக்கும் அந்நிய பாஷையின் ரகசியங்கள். அது யாராலும் கணிக்க முடியாததாய் இருக்கும். ஏனென்றால் ஆவியானவர் விண்ணப்பம் பண்ணுகிறார். ரகசியமான வார்த்தைகள்னாலே அவர் விண்ணப்பம் பண்ணும்போது அந்த விண்ணப்பம் பிதாவுடைய சமூகத்துக்கு போய் உங்களுக்கு பதிலை கொண்டு வரும். உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் ஒரு 15 நிமிஷம் அந்நிய பாஷையில தொடர்ச்சியாய் பேசி பாருங்க. ஆவியானவரும் உங்களுக்காய் ஏற்றபடி நீங்க ஜெபிக்க வேண்டியது இன்னதென்று தெரியாம இருக்கிறபடினால் அவர் விண்ணப்பம் பண்ணுவார். அந்த விண்ணப்பத்துக்கு பிதா பதில தருவார். ஆதலால் நீங்க அந்நிய பாஷைகளை பேச தடை பண்ணாதிருங்கள். நீங்க உங்களையே தடை பண்ணிடக்கூடாது. சில நேரம் சபைகள்ல தடை பண்ணுவாங்க. அவைகள் எல்லாம் தடை பண்ணக்கூடாது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆதலால் வேத வசனத்துக்கு செவி கொடுங்க. இப்பொழுது நான் உங்களுக்காய் செபிக்க விரும்புறேன். உங்களுக்காய் பரிசுத்த ஆவியானவர் ஏற்றபடி ஜெபிக்க வேண்டியது இன்னதென்று உங்களுக்கு தெரியாம இருக்கிறபடினால் அவர் உங்களோட வாழ்க்கையில விண்ணப்பங்களை செய்யவும் நீங்களும் ஆவிக்குள்ளாகி ஜெபங்களை செய்ய வேண்டும் என்றும் நான் இப்பொழுது உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் வல்லமையும் மகிமையும் உள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அந்நிய பாஷையின் வரங்களை அனல் மூட்டி எழுப்பி விடும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆவியானவர் ஏற்றபடி ஜெபிக்க வேண்டியது இன்னதென்று தம்முடைய பிள்ளைகளுக்கு தெரியாம இருக்கிறபடியினால ஆவியானவருடைய நாவை பயன்படுத்தி அவர்களை ஆவிக்குள்ளாக்கி அந்நிய பாஷைகள் அதிக நேரம் ஜெபிக்கத்தக்கதாய் மாற்றி அவர்கள் மூலமாய் ஆவியானவர் விண்ணப்பங்களை அவர்களுக்கு செய்ய கற்றுக் கொடுத்து ஆவியானவரும் அவர்களுக்காய் வாக்கு கடங்காத பெருமூச்சலோடு வேண்டுதல் செய்யும்படி ஜெபிக்கிறேன். அப்பொழுது அவருடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள், பலவீனங்கள் நீங்கி மறைந்து அவர்கள் சுகமாயிருப்பதை பார்த்து தேவனை, பிதாவை, குமாரனை, ஆவியானவரை மகிமைப்படுத்தத்தக்கதாய் கர்த்தர் ஒரு காரியத்தோடைய வாழ்க்கையில இப்பொழுது அந்நிய பாஷையின் அபிஷேகத்தை ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தேவனை நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, தேவன் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை மறுபடியும் கட்டி இருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆமென்.